நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, காமோரிட்டிவ் ஒரு ரூபா காயினு, நினைவு வகை ஒரு ரூபா காயினு, கமமோரிட்டிவ் ரெண்டு ரூபா காயினு, அஞ்சு ரூபா காயின் ஒன்று பார்க்குறேங்க. சரிங்களா? என்னடா நோட்டும் காயினும் கரன்சியும் போட்டுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு இதை காட்டுறாங்களேன்னு பார்க்காதீங்க. ரெண்டு நாளாக அதையே பார்த்து எனக்கு போர் அடிக்குதுங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வருஷம், மூணு நாளைக்கு ஒரு வருஷம் நான் அதை உங்களுக்கு போடுறேன், பார்ட் ஒன் பார்ட் டூன்னு. சரிங்களா? அதுக்கு இடையில் நாம் இந்த மாதிரியான கலெக்ஷனுக்குரிய ந நாணயங்களையும் நாம் பார்த்துக்குவோம். சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்க போகிறது எதுன்னா, செயின் திரு திருவள்ளுவர் ஒரு ரூபா காயினுங்க. ஒரு ரூபா காயினு. இது வந்து நோய்டா மின்ட்டு. நோய்டா மின்ட்டு வந்து நல்ல ஒரு ரேர் காயினுங்க. ரேர் காயின் இல்லை, ஸ்கேர் தான். ஆனால் ரேர் ஆகக்கூடிய ஸ்கேரில் இருக்குது. அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் பா பார்த்து இதெல்லாம் இந்த நாணயங்கள் கிடைக்கிறதே அரிதாக இருக்குது. நீங்கள் இதை கிடைக்கும் போதே வாங்கி சேர்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இது மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, ஹைதராபாத், நொய்டான்னு. இதில் வந்து நொய்டா மின்ட்டு, ஹைதராபாத் மின்ட்டு நல்ல ஸ்கேரு, நொய்டா மின்ட்டு கொஞ்சம், பாம்பே மின்ட்டு கொஞ்சம். சரிங்களா? ஆக மொத்தத்தில் மூணுமே வந்து நல்ல ஸ்கேரில் தான் இருக்குது. இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. நொய்டா மின்ட்டு நல்ல கண்டிஷனில் இருக்குது. பார்த்திங்களா? புத்தம் புது காயினாக இருக்குது. இது நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நான் விருப்பப்பட்டு உங்களுக்கு கொடுக்குறது. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஹைதராபாத் மின்ட்டுங்க. இது வந்து நல்ல ஸ்கேர் காயினு. இதனுடைய விலைன்னு நம்ம பார்த்தோம்னா இது க கண்டிஷன் நல்லா இருக்குது. ஆனால் வந்து இதை வந்து க்ளீன் பண்ணலை, கொஞ்சம் நல்லா இல்லை. அதனால் இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இன்றைக்கி நூறுரூபாய்ங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஒரு ரூபா நாணயம், நொய்டா மின்ட்டு. இதுவும் ஸ்கேர் ஸ்கேரில் தான் இருக்குது. பார்த்துக்கோங்க, நல்ல ஸ்கேரு. இதனுடைய விலை வந்து அதே நூறுரூபா தாங்க.
இதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நான் கொடுக்குற ஒரு சலுகை விலைங்க. நம்ம நாணய மார்க்கெட்ல எல்லாம் இதனுடைய விலையே தனி. நீங்கள் சேகரிப்பாளர் புதியவர்களாகவும் இருப்பீங்க, பழையவங்களாகவும் இருப்பீங்க. பழையவங்க கிட்ட வந்து இது மாதிரி நிறைய இருக்கும். ஆனால் புதியவர்கள்ட்ட இது கிடைக்க சான்ஸ் இல்லை. அதனால் இது உங்களுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. அடுத்தது ரெண்டு ரூபாய்ங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் நாணயங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அடித்தது. நாலு மின்ட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து நோய்டா மின்ட்டு வந்து ரேர்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது வந்து ஹைதராபாத் மின்ட்டுங்க. அடுத்தது இது ரேர் ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து கிடைக்கும்போதே கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? இது வந்து ஆறு கிராம் எடை, காப்பர் நிக்கலு, இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் விட்டம், பதினோரு முனை வடிவம் கொண்டது. ஹைதராபாத் மின்ட்டு. இதில் ஸ்கேர். இதனுடைய விலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா Water for life world food day அப்படிங்கிற இந்த நாணயம். இதை மழைத்துளி காயின்னு கூட சொல்லலாம். ஹைதராபாத் மின்ட்டு, நல்ல ஸ்கேர் நாணயங்க. மூணு மினிட்டில் இதை அடிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் காப்பர் நிக்கலில் ஆறு கிராம் எடையில் இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் விட்டத்தில் பதினோரு முனை வடிவத்தில் அடிச்சிருக்கக்கூடிய இந்த நாணயம் ஹைதராபாத் மின்ட்டில். இதனுடைய விலை வந்து நூற்றம்பது ரூபாய்ங்க. ஏன்னா இது வந்து கண்டிஷன் நல்லா தான் இருக்குது, நாணயத்துக்கு எந்த சேதமும் இல்லை. ஆனால் அழுக்கு அஞ்சு அண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் இதுக்கு விலை கம்மி. இதனுடைய விலை வந்து நூற்றம்பது ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதே சல் சர்தார் வல்லபாய் பட்டேல். இதுவும் ஹைதராபாத் மின்ட்டு தாங்க. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஹைதராபாத் மின்ட்டு. இதுவும் இரநூத்தம்பது ரூபா தாங்க. இது பார்த்திங்கன்னா சியாம பிரசாத் முகர்ஜி. சியாம பிரசாத் முகர்ஜி இது எந்த வருஷத்தில் அடிச்சிருக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் அடிச்சிருக்கிறாங்க. ஹைதராபாத் மின்ட்டு. இது நல்ல ஸ்கேர் ஐட்டம் தான். இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் ரேராக நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பின்னால் உங்களுக்கு நல்ல ஒரு விலையை கொடுக்குங்க. இதனுடைய விலை வந்து நூற்றம்பது ரூபா தாங்க. நல்ல ஸ்கேர் நாணயம், நல்ல விலை அதிகமாக விற்கக்கூடிய ஒரு நாணயம். ஆனால் இதுக்கு விலை வந்து நூற்றம்பது ரூபா தான் வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கடல் அலை காயின் பார்த்திங்களா? இது வந்து ஒரு மியூல் நாணயங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மட்டும் அடிக்கப்பட்ட ஒரு சிறப்பு நாணயம்னே சொல்லலாங்க. இப்போல்லாம் இதை இந்த நாணயங்களை சாதாரணமாகவே நம்ம பார்க்க முடியல. அதுலேயும் மியூல் நாணயங்கள் ரொம்ப அரிதிலும் அரிதாக இருக்குது. இந்த நாணயத்தினுடைய விலையை நான் சொல்கிறத விடவும் உங்களுக்கு இது தேவைன்னா என்ன எனக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? இதை பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். நல்ல ரவுண்டாக அப்படியே அந்த அச்சு மட்டும் தனியாக அழகாக விழுந்திருக்கு. இதில் வேறு ஒரு சைடாக வேறு விழுந்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு கல்கத்தா மின்ட்டில் நல்ல ஒரு அழகான எரர் நாணயம். சரிங்க, நாம் இன்றைக்கி ஒரு அஞ்சு வகை நாணயம், அதாவது ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபாயில் பொதுவான வகை மற்றும் கமமோரிட்டிவ் வகையெல்லாம் பார்த்துருக்குறோம். அதனுடைய விலைகளையும் என்னன்னு தெரிஞ்சிருக்கிறோம். சரி நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.